Thaiveedu June மாத இதழ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இருபதாம் நூற்றாண்டின் நவீன அடிமைத்தனம். எழுத்துருவாக்கம் நெல்லை ஜெயசிங், குரல் வடிவம் கு. பிரபு. இலங்கை தேசம் நன்கு அறிந்த உலக தமிழ் மக்களிடையே மிகவும் பிரபல்யமான எழுத்தாளரும் சமூக செயற்பாட்டாளருமான திரு பி ஏ காதர் அவர்களால் மோகன்ராஜ் என்ற புனைப்பெயரிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு வெளியிடப்பட்ட நூல் பல புதிய தகவல்களுடன் மிக அண்மையிலே மீளவும் பதிப்பிக்கப்பட்டு இருபதாம் நூற்றாண்டின் நவீன அடிமைத்தனம் என்ற தலைப்பை தாங்கி வெளியாகியுள்ளது. சென்னை மாநகரிலே கடந்த மார்ச் மாதம் சத்யராஜ் போன்ற சினிமா நட்சத்திரங்களும் எழுத்தாளர்களும் கலந்து கொண்ட அவையிலே இந்நூல் வெளியுலகிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. இலங்கை மலையக மக்களின் இருநூறு வருட கால வரலாற்றை அரசியல், பொருளாதார, சமூக கண்ணோட்டத்துடன் எழுதியுள்ளதால் இந்நூல் மலையக மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்று வருவதை காண முடிகின்றது. இதுவரை பதினெட்டு நூல்களுக்கு மேல் எழுதியுள்ள அரசியல் சமூக அறிவியல் ஆய்வாளரான இந்நூலாசிரியர் இந்நூலை அறிமுகப்படுத்தும் போது மனிதன் வாழ்ந்திராத உயர் மலைக்காட்டை மலையக தோட்டங்களாக உருவாக்கி இலங்கையை தூக்கி நிறுத்திய ஒரு மக்களின் சமூக கதை இது என மிகுந்த கவலையுடன் குறிப்பிடுகின்றார். இந்தியாவிலே இருந்து மலையகத்திற்கு வேலை நிமித்தமாக இருநூறு வருட காலத்திற்கு முன் வந்ததை இன்று மலையக மக்கள் நினைவு கூர்ந்து வரும் தருணத்திலே இந்நூல் வெளிவந்திருப்பது மிகவும் முக்கியத்துவம் பெறுகின்றது. நூலாசிரியர் திரு காதர் மலையகத்திலே பிறந்து வளர்ந்த மார்க்சிச சிந்தையாளராக இருப்பதனால் மலையக தொழிலாளர்கள் வர்க்கத்தின் நலனை மனதிலே ஆழமாக கொண்டு நூலை வடிவமைத்துள்ளார். ஆசிரியராக பணியாற்றிய அனுபவம் மட்டுமல்லாமல் மலையக தொழிற்சங்கங்களுடன் நேரடி தொடர்பிலும் இருந்தமையால் மலையக தொழிலாளர் வர்க்கத்தின் உணர்வுகளை நன்கு புரிந்து கொண்டு சமூக அக்கறையுடன் இந்நூலை எழுதியுள்ளமை சிறப்பம்சமாகும். இன்றும் மலையக மக்களின் உணர்வுகளை உள்வாங்கி கருத்துருவாக்கத்தை உலக அளவிலே உருவாக்கி வரும் திரு காதர் அவர்கள் ஒரு காலத்திலே இலங்கை அரசின் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு ஏழு வருடங்கள் சிறைவாசத்தை அனுபவித்த போர்க்குணம் மிக்க போராளியாகவும் திகழ்கின்றார். அதன் தொடர்ச்சியாக எழுதுகோலை ஆயுதமாக்கி மலையக மக்களின் விழிப்புணர்வு ஏற்படும் வகையிலே நூல்கள் எழுதி வருகின்றமை பாராட்டுதலுக்குரியதாகும். மலையகத்தில் அரசியல் தீபத்தை ஏற்றிய அமரர் கோ நடேசையர் அவர்களுக்கு சமர்ப்பணம் என்று நூலை தொடங்கும் நூலாசிரியர் நூற்றி எண்பத்தி நாலு பக்கங்களிலே மலையக வரலாற்றை ஆறு கட்டங்களாக வகைப்படுத்தி எழுதியுள்ளார். இந்தியாவிலே இருந்து, குறிப்பாக தமிழ்நாட்டிலே இருந்து இலங்கைக்கு வந்த வரலாற்றை கூறும் நூலாசிரியர் மலையகத்திலே அவர்கள் பட்ட இன்னல்கள், கண்காணிமார், துறைமார் அவர்களுக்கு இழைத்த கொடுமைகள், தொழிற்சங்க தலைவர்கள், இடதுசாரிகள், வலதுசாரி அரசியல்வாதிகள் என பலரும் செய்த துரோகங்கள், இன ரீதியான அரசியல் கொடுமைகள் என பலவற்றை மிகவும் விவரமாக இலகுவான மொழி நடையிலே எழுதியுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
காலகட்டம் ஒன்று. தமிழகத்திலே இருந்து இலங்கைக்கு தொழிலாளர்களாக ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கோப்பி பயிர் செய்கைக்காக சென்றமையை முதற்கட்டமாக குறிப்பிடுகின்றார் நூலாசிரியர். இதனை கோப்பி காலம் என்கின்றார். இக்கால பகுதியில் ஐரோப்பா எங்கும் கோப்பி பானம் பிரபல்யம் அடைய ஆங்கிலேயர் மலையகத்தில் கோப்பி பயிரிட முனைப்பு காட்டினர். அதற்கு தேவையான தொழிலாளர்கள் தேவைப்பட்ட வேளையிலே நில உடைமை சித்தாந்தங்களாலும் உற்பத்தி உறவினாலும் நிலத்தோடு பிணைக்கப்பட்டிருந்த சிங்கள மக்கள் கூலிகளாக பெருந்தோட்டங்களில் வேலை செய்ய முன்வரவில்லை என கூறும் நூலாசிரியர், இத்தருணத்திலே இந்தியாவிலே இருந்து தொழிலாளர்களை இறக்குமதி செய்ய வேண்டிய நிலை ஆங்கில ஆட்சியாளர்களுக்கு ஏற்பட்டதாக கூறுகின்றார். இந்தியா இலங்கைக்கு அருகாமையில் இருந்தமை, இரண்டு நாட்டிலும் ஆங்கிலேயர் ஆட்சி நடத்தியமை ஆகிய சாதகமான நிலையுடன் இந்தியாவிலே அப்போது பஞ்சம், பட்டினி, வறட்சி, சாதிய கொடுமை தலைவிரித்தாட இவை கூலி தொழிலாளர்களின் இறக்குமதியை சுலபமாக்கியது. இந்நிலையிலே இவர்களை எவ்வாறு ஏமாற்றி ஆசை வார்த்தை கூறி கங்காணிமார்களும் தரகர்களும் இலங்கைக்கு கூட்டிச் சென்ற வரலாற்றை இந்நூலாசிரியர் விவரமாக கூறுகின்றார். இவ்வாறு தமிழக கிராமங்களிலே இருந்து ராமேஸ்வரம், பின்னர் அங்கிருந்து இலங்கை தலைமன்னார், பின் அங்கிருந்து பெருந்தோட்ட பகுதிக்கு கால்நடையாக சென்றதை கூறும் நூலாசிரியர், இப்பயணத்தின் போது பல்லாயிரக்கணக்கானோர் செத்து மடிந்ததாக சோக வரலாற்றை கூறுவதை வாசிக்கும் போது நம் கண்கள் குளமாகின்றன. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டுகளில் கோப்பி பயிர்களில் கடுமையான நோய் பாதிப்பு ஏற்பட்டமையால் மாற்றாக பெருந்தோட்ட தேயிலை செய்கையை ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதுகளில் அறிமுகமாக்கியதாக கூறும் நூலாசிரியர் இதனை மலையக வரலாற்றின் இரண்டாம் கட்டம் என குறிப்பிடுகின்றார். காலகட்டம் ரெண்டு. கோப்பி செய்கை போல் இல்லாமல் தேயிலை பயிர் செய்கைக்கு நிரந்தர தொழிலாளர்கள் அதிக அளவில் தேவைப்பட்டமையினால் இந்தியாவிலே இருந்து பெருவாரியான தொழிலாளர்கள் அழைத்து வரப்பட்டனர். கங்காணிமார்களின் ஆசை வார்த்தைகளுக்கு ஆட்பட்ட இவர்கள் இலங்கையில் சுபீட்சமான வாழ்க்கை அமையும் என்ற நம்பிக்கையுடன் வந்து மிக பெரும் ஏமாற்றத்தையும் சிரமங்களையும் அனுபவித்த துயர வரலாற்றை இப்பகுதியிலே காணலாம். பெரிய அளவில் படிப்பறிவில்லாத துரைமார்களின் ராச்சியத்திலே கங்காணிமார்களின் எல்லையற்ற அதிகாரங்கள், அடக்குமுறை, கூலிச் சுரண்டல்கள் போன்ற பல்வேறு அட்டூழியங்கள் மிலேச்சத்தனமானவை என நூலாசிரியர் விவரமாக கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். இக்காலகட்டத்தில் பெருமளவு இந்திய மக்களின் வருகையாலே மலையக மக்களின் எண்ணிக்கை இலங்கை மக்கள் தொகையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலே ஒன்பது தசம் மூன்று வீதமாக உயர்ந்து இரண்டாம் இடத்திற்கு சென்றதாக புள்ளி விவரம் கூறுகின்றது.
இக்கால பகுதியில் மலையக தொழிலாளர்களுக்கும் கிராமிய சிங்கள மக்களுக்கும் இடையே நல்லுறவு எவ்வாறு இருந்தது என்பதையும் நூலாசிரியர் விவரிக்க தவறவில்லை. சமூக ரீதியாக கூலி தொழிலாளர்கள் தாழ்த்தப்பட்டவர்களாகவும் தோட்ட கண்காணிமார் மற்றும் எழுத்தர்கள் உயர் சாதியினராகவும் இருந்ததாக அறியப்படுகின்றது. தோட்டப்புறங்களிலே கோயில்கள், மதுக்கடைகள் அமைக்கப்பட்ட நிலையில் பாடசாலைகள் அமைக்கப்படவில்லை என்பதை நூல் வாயிலாக அறியும் போது அதன் காரணமாக மலையகத்தின் வளர்ச்சி எந்த அளவுக்கு பின்னோக்கி நகர்ந்தது என்பதையும் அறிந்து கொள்ள முடிகின்றது. அதன் பாதிப்பு இன்று வரை தொடர்வதை காணலாம். காலகட்டம் மூன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரையிலான காலத்தை மலையக மக்கள் நிலைபெறும் காலம் என குறிப்பிடுகின்றார் நூலாசிரியர். அதனை மூன்றாம் கட்டம் என வரையறை செய்கின்றார். இக்கால பகுதியிலேயே மலையகமே தங்களின் நிலையான வாழ்விடம் என்ற அடிப்படையில் பிரச்சினைகளை எதிர்நோக்க தொழிற்சங்கங்களை அமைக்கத் தொடங்கினர். தொழிற்சங்க இயக்கத்தின் ஆரம்ப கர்த்தா திரு நடேசையர் என குறிப்பிடும் நூலாசிரியர் மலையக தொழிற்சங்க வரலாற்றையும் அவற்றின் நடவடிக்கைகளையும் மிக தெளிவாக குறிப்பிடுகின்றார். சமசமாஜ கட்சியின் இடதுசாரி தொழிற்சங்கம், ஏ இ குணசிங்காவின் வலதுசாரி தொழிற்சங்கம், இலங்கை இந்திய காங்கிரஸ், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் என பல்வேறு தொழிற்சங்கங்களின் தோற்றம் பற்றி குறிப்பிடும் போது பெரும்பாலும் இவை பூசுவாக்களால் தோற்றுவிக்கப்பட்டது என்ற கடுமையான குற்றச்சாட்டையும் முன்வைப்பதை காணலாம். மேலும் அரசியல் உரிமைக்கான போராட்டத்தின் தேவையை உணராமையால் அரசியல் கட்சிகள் மலையகத்தில் உருவாகவில்லை என்ற கவலையையும் நூலாசிரியர் வெளிப்படுத்தியுள்ளார். இலங்கை தமிழர் மற்றும் இஸ்லாமிய சமூகங்களிடையே இருப்பதைப் போன்ற அரசியல் கட்சிகள் மலையகத்தில் மலையக மக்களுக்காக இல்லாதது போனமையினாலே பாதிப்பு இன்று வரையிலும் காணப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கால பகுதியிலே வேகமெடுத்த இந்திய எதிர்ப்புணர்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலேயே ஆரம்பித்து விட்டது என்ற கருத்து நூலிலே இடம்பெற்றுள்ளது. வர்த்தகத் துறையில், அரசாங்க நிர்வாகத் துறையில், நகர தொழிலாளர்கள் மத்தியில், பாராளுமன்ற அரசியல் நடவடிக்கைகள் என அனைத்து அமைப்புகளிலும் இந்திய எதிர்ப்புணர்வு தலைகாட்டத் தொடங்கியதாக நூலாசிரியர் குறிப்பிடுகின்றார். எனினும் பெருந்தோட்டச் செய்கைக்கு இந்திய தொழிலாளர்கள் தேவைப்பட்டமையால் அவர்கள் இலங்கைக்கு வருவதை இந்திய எதிர்ப்பாளர்களான D S Senanayake, S W R D Bandaranaike, G C S Corea போன்ற தீவிர வலதுசாரி அரசியல்வாதிகள் எதிர்க்காமல் அப்போது வரவேற்ற நிகழ்வையும் நூலில் காணலாம். அவர்களின் வரவை வரவேற்ற போதும் அம்மக்கள் அரசியல் உரிமைகள் இல்லாத வெறும் அடிமை கூலிகளாக இருக்க வேண்டும் என்பதே அவர்களின் விருப்பமாக இருந்துள்ளது.
பூர்சுவாக்களின் செயற்பாடு. பூர்சுவாக்கள் என்ற பதப்பிரயோகம் ஒரு காலத்திலே முதலாளித்துவ மனநிலையை குறிக்கின்ற வலிமையான சொல்லாடலாக இருந்து வந்துள்ளது. ஆனால் அண்மை காலங்களில் அச்சொல் பயன்படுத்தப்படாத ஒன்றாகிவிட்டது. எனினும் பூர்சுவா என்ற வார்த்தையை நூலாசிரியர் பல இடங்களில் முதலாளித்துவத்தின் மீதான கோபத்தின் வெளிப்பாடாக பயன்படுத்தியுள்ளமை கவனம் ஈர்ப்பதாக இருக்கின்றது. பூர்சுவாக்களின் பிடியிலே மலையகம் கட்டுண்டு காணப்படுவதாக நூலாசிரியர் திரு காதர் அவர்கள் கூற முற்படுவதை காண முடிகின்றது. இலங்கையில் முதலீடு செய்திருந்த இந்திய பூர்சுவாக்கள், தேசிய சிறுபான்மை இனத்து பூர்சுவாக்கள், வர்த்தக பூர்சுவாக்கள், சிங்கள பூர்சுவாக்கள், தமிழ் பூர்சுவாக்கள், தொழிற்சங்க பூர்சுவாக்கள், அரசியல் பூர்சுவாக்கள் என பலதரப்பட்ட முதலாளித்துவ தன்மை கொண்ட அமைப்புகள் எவ்வாறு உருவாகின என்றும் பின்னர் அவை எவ்வாறு மலையக மக்களுக்கு எதிராக செயற்பட்டன போன்ற விவரங்களையும் வரலாற்று அடிப்படையிலே நூலாசிரியர் விவரமாக கூறியுள்ளார். மேலும் தமிழ் வர்த்தக பூர்சுவாக்கள் மலையக தொடர்பை விட இந்திய தொடர்பையே பெரிதும் கொண்டிருந்தனர். இவர்களே இன்று இலங்கை மலையக மக்களின் கோரிக்கையாக இருக்கும் தேசிய இன அடையாள போராட்டத்தில் இந்திய அடையாளத்தை வலியுறுத்தி வருபவர்களாக இருப்பதை காணலாம். மேலும் இலங்கை தமிழ் பூர்சுவாக்கள் சிங்கள பூர்சுவாக்களுடன் இணைந்து மலையக மக்களுக்கு வாக்குரிமை வழங்குவதை எதிர்த்ததாக கூறும் திரு காதர் அவர்கள் சேர்பொன் ராமநாதன் தோட்ட கூலிகளுக்கு வாக்குரிமை வழங்கக்கூடாது என்று கூறியதாகவும் நூலில் குறிப்பிடுகின்றார். இதன் ஓர் அம்சமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் S W R D Bandaranaike உள்ளாட்சி தேர்தலிலே தோட்ட தொழிலாளர்கள் வாக்களிக்கும் உரிமை பறித்தபோது இடதுசாரி தலைவர்கள் மலையக தொழிற்சங்க பூர்சுவாக்க தலைவர்களோ போராட முன்வராததை அறிய முடிகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு தேர்தலிலே ஏழு மலையக பிரதிநிதிகள் நாடாளுமன்றத்துக்கு தெரிவானதையும் இடதுசாரிகளின் வெற்றிக்கு மலையக மக்கள் காரணமானதுடன் இருபது தொகுதிகளில் நிர்ணய சக்திகளாக இருந்த வரலாற்றையும் தெளிவாக கூறும் நூலாசிரியர் அதன் பின்னர் பூர்ஸ்வா சக்திகள் எவ்வாறு ஒன்றிணைந்து மலையக மக்களின் வாக்குரிமையை பறித்தனர் என்பதையும் மிக தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். அன்று மலையக மக்களின் வாக்குரிமை பறிக்கப்படாதிருந்திருப்பின் அவர்களின் தலைவிதி மட்டுமல்லாமல் இலங்கை அரசியலின் தலைவிதியும் மாறியிருக்கும் என்பதை நூலை படிக்கும்போது புரிந்து கொள்ளலாம். காலகட்டம் நான்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று வரையிலான காலப்பகுதியை நான்காவது கட்டமாக கூறும் நூலாசிரியர் மலையக மக்களின் சுதந்திரம் பறிக்கப்பட்ட காலமாக இதனை குறிப்பிடுகின்றார். இக்காலத்திலே மலையக தொழிலாளர்கள் மீது எதிர்ப்புணர்வு மிக அதிக அளவிலே கட்டவிழ்த்து விடப்பட்டது எனலாம். குறிப்பாக A E Gunasinghe, S W R D Bandaranaike போன்றவர்கள் இந்திய ஆக்கிரமிப்புக்கு வழிவகுக்கும் என காரணம் காட்டி இவர்களை வெளியேற்ற வேண்டுமென்று பிரச்சாரம் செய்யத் தொடங்கினர். இக்காலத்திலே பிரதமராக இருந்த டி எஸ் சேனநாயக்க கொண்டு வந்த பிரஜா உரிமை சட்டம் உட்பட மனித உரிமை மீறல்கள் தொடர்பான சட்டங்கள் எந்த அளவிற்கு கடுமையானது, கொடுமையானது என்பதை நூல் விவரமாக தெரிவிக்கின்றது. பிரஜா உரிமை சட்டத்தை பீட்டர் கெனமன் போன்ற இடதுசாரி தலைவர்கள் எதிர்த்த போதும் தமிழ் தலைவர்கள் அரசுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்தமை மலையக மக்களுக்கு இழைத்த மிக பெரும் துரோகமாகும். குறிப்பாக G G Ponnambalam, Nesaiah, S Sundaralingam போன்ற பூர்ஷ்வா தலைவர்கள் குறிப்பிடப்படுகின்றனர். இடதுசாரி தலைவர்களும் நாடாளுமன்றத்திற்கு வெளியிலே போராடாததை குறிப்பிடும் நூலாசிரியர் அவர்கள் சந்தர்ப்பவாத அரசியல்வாதிகள் என குற்றம் சாட்டுகின்றார். இச்சந்தர்ப்பத்திலே காங்கிரஸ் தலைவர்களும் இடதுசாரி தலைவர்களும் இணைந்து போராடாமல் சந்தர்ப்பவாதிகளாக இருந்தனர். இவ்வத்தியாயத்தில் மலையகத்திலே தோற்றம் பெற்ற பல்வேறு தொழிற்சங்கங்களின் தோற்றம் மற்றும் செயற்பாடுகள் குறித்து விமர்சிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக பிற்காலத்திலே பிரசித்தி பெற்ற இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தலைமை சரியாக செயற்படவில்லை என்றும் கூறப்படுகின்றது. மேலும் இவ்வத்தியாயத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தனிச்சிங்கள சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு ஸ்ரீமா சாஸ்திரி ஒப்பந்தம் பற்றி கூறும்போது இவற்றால் மலையக மக்கள் கடும் பாதிப்புக்கு உள்ளானதும் விவரமாக கூறப்பட்டுள்ளன. மேலும் இவ்வத்தியாயத்தில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பல்வேறு முகங்கள், அசீஸ் தலைமையிலான இலங்கை ஜனநாயக தொழிலாளர் காங்கிரஸ் தோற்றம் பெறுவதற்கான காரணம், இலங்கை தொழிலாளர் காங்கிரசிலே இருந்து சாதி அரசியலாலே வெளியேற்றப்பட்ட வெள்ளையன் உருவாக்கிய தேசிய தொழிலாளர் சங்கம், இடதுசாரிகளின் பலதரப்பட்ட தொழிற்சங்கங்கள், தமிழரசு கட்சியின் இலங்கை தொழிலாளர் கழகம் என அக்காலத்தில் உருவான சங்கங்கள் பற்றியும் செயற்பாடுகள் பற்றியும் நூல் விரிவாக விவரிக்கின்றது. இனவாத அரசியல் முன்னெடுப்புகள் உருவான நிலையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு இனக்கலவரத்திலே மலையக மக்களின் பாதிப்புகளையும் நூலாசிரியர் விளக்குகின்றார். இனவாத அரசியல் காரணமாக மக்கள் மட்டுமல்லாமல் மலையக கல்வி அமைப்பும் தாய்மொழி கல்வியும் பாதிப்புக்கு உள்ளானதை அறிய முடிகின்றது. காலகட்டம் ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூலை வரையிலான வரலாற்றை கூற முற்படும் ஆசிரியர் இக்காலத்திலே அரசுடைமையும் தேசிய இன அடக்குமுறையும் மலையக மக்களை கடுமையாக பாதித்த வரலாற்றை பட்டியலிடுவதை காணலாம். முக்கியமாக தேசிய மயமாக்கல், காணி பங்கீடு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு பஞ்சம் டெல்டா சங்குவாரி தோட்ட சம்பவம், சிவனு லட்சுமணன் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், மலையக மக்களின் கட்டாய வெளியேற்றம், தமிழீழ கோரிக்கையில் மலையகம், தமிழீழ இளைஞர்கள் தோட்டங்கள் சிங்களமயமாதல், திட்டமிட்ட சிங்கள குடியேற்றம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டுகளில் நடைபெற்ற வன் செயல்கள், அகதிகளான மலையக மக்கள், நேர்மையற்ற தலைமையாலே நிர்கதியான மலையகம் என மலையகம் தொடர்பான பல்வேறு வரலாற்று நிகழ்வுகளை நூலில் காணக்கூடியதாக இருக்கின்றது.
காலகட்டம் ஆறு. நூலின் இறுதிப் பகுதியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இனக்கலவரத்தின் பாதிப்புகளையும் அதன் பின்னணிகளையும் நூலாசிரியர் குறிப்பிடுகின்றார். இப்பகுதியிலே அதிபர் தேர்தலில் ஜே ஆர் ஜெயவர்த்தன அவர்களை ஆதரித்த இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தலைவர் தொண்டமானின் செயற்பாடுகள் கடுமையாக விமர்சனத்துக்கு உள்ளாகியிருக்கின்றது. அற்ப பதவிகளுக்காக அரசாங்க சார்பான நிலைப்பாட்டை தொண்டமான் போன்றவர்கள் எடுத்ததாக நூலாசிரியர் கடுமையாக சாடுவதை காணலாம். இக்காலகட்டத்திலே இரண்டாயிரம் பேர் கொல்லப்பட்டதாகவும் ஒன்றரை லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் அகதிகளாக்கப்பட்ட விவரம் நூலிலே குறிப்பிடப்பட்டுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று இனக்கலவரம் என்பது மலையக வரலாற்றில் மட்டுமல்லாது இலங்கை வரலாற்றிலும் கசப்பான அத்தியாயமாகும். தமிழகத்திலே இருந்து கடல் வழியாகவும் கால்நடையாகவும் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட பெருந்தோட்டங்களிலே குடியமர்த்தப்பட்ட மலையக மக்கள் இலங்கையின் பொருளாதார சமூக கட்டமைப்புக்கு தங்களின் உயிரை பணயம் வைத்து உழைத்த போதும் அவர்களின் தனிப்பட்ட அரசியல் சமூக பொருளாதார வரலாறு கடந்த இருநூறு வருடங்களில் குறிப்பிடும்படியாக வளர்ச்சி அடையவில்லை என்பதை இருபதாம் நூற்றாண்டின் நவீன அடிமைத்தனம் என்ற நூல் மூலமாக திரு காதர் அவர்கள் சிறப்பாக வெளிப்படுத்தியுள்ளார். தமிழீழம் பற்றி தமிழகத்திலே பேசப்பட்டு வந்த அளவுக்கு மலையகம் தொடர்பான விடயங்கள் கடந்த காலங்களிலே அதிகம் பேசப்படாத நிலை தமிழக மக்களிடையே இருந்தது. ஆனால் அண்மை காலங்களில் இலங்கையில் ஏற்பட்டு வரும் சூழ்நிலை காரணமாக இந்திய அளவில் குறிப்பாக தமிழகத்தில் மலையகம் தொடர்பான விவரங்கள் பரவலாக மக்களிடமும் அரசியல்வாதிகளிடமும் பேசுபொருளாகி வருகின்றன. இத்தகைய சூழலிலே கவனிப்பாரற்று இருக்கும் மலையக மக்களின் வாழ்வியலை உலக மக்கள் தெரிந்து கொள்ளும் வகையிலே இத்தகைய நூல் வெளிவந்திருப்பது கவனிக்கத்தக்கதாகும். மலையகத்தின் அனைத்து பகுதிகளையும் நன்கு அறிந்தவர் மலையக அரசியலையும் இலங்கையின் தேசிய அரசியலையும் கூர்ந்து நோக்கி பல்வேறு தரவுகள் அனுபவங்கள் ஊடாக திறம்பட இந்நூலை எழுதியுள்ள நூலாசிரியர் மலையகத்தின் இருநூறு வருட கால வரலாற்றை நம் கண்முன்னே கொண்டு வருவதில் வெற்றி கண்டுள்ளார் என்றே கூற வேண்டும். மலையகம் தொடர்பான ஏராளமான நூல்கள் வெளிவந்துள்ள நிலையில் சமூக இயல் பதிப்பகத்தாலே வெளியிடப்பட்ட இந்நூல் இலங்கை மலையக மக்கள் வரலாற்றை மிக சிறப்பாக எடுத்துரைப்பதால் வாய்ப்புள்ளவர்கள் வாங்கி படிக்க வேண்டும். நன்றி.